யூரிக் ஆசிட் என்றால் என்ன? அதன் இயல்பான வரம்பு என்ன? யூரிக் ஆசிட் ஏன் அதிகரிக்கிறது? யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தால் என்ன சாப்பிட வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும்? இந்தியாவில் 65% மக்கள் இந்த வகை மூட்டு வலியினால் பாதிக்கப்படுகின்றனர். இதில் 85% பெண்கள். உடலில் யூரிக் அமிலம் அதிகரிக்கிறது எனில் ஆரம்பத்தில் அறிகுறிகளை காட்டாது, தீவிர நிலையை அடையும் போது தீவிரமாக இருக்கும். நண்பர்களே, யூரிக் ஆசிட் பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். யூரிக் ஆசிட் என்றால் என்ன? அதன் இயல்பான வரம்பு என்ன? உயிரியின் செல்கள் தம்மை தாமே புதுப்பித்துக் கொள்பவை. தினமும் 1 கோடி செல்கள் நமது உடலில் மடிகின்றன. பழைய செல்கள் உடையும் போது பியூரின் என்ற இரசாயனம் வெளியிடப்படுகிறது மற்றும் உடல் பியூரின்களை உடையும் போது அதிலிருந்து இப்போது யூரிக் ஆசிட் உருவாகிறது. உடலில் யூரிக் ஆசிட் அளவு வழக்கத்தை விட அதிகமாக அதிகரிக்கும் போது கீல்வாதம் ஆர்த்ரைட்டிஸ் ஏற்படுகிறது. யூரிக் ஆசிட் இயல்பான வரம்பு என் ஆண்களுக்கு 4.0 8.5 mg, பெண்களுக்கு 2.7 7.3 மெடாட அதிகமானால் பிரச்சனைதான். சிறுநீரகங்களால் யூரிக் அமிலத்தை சரியாக வடிகட்ட முடியாமல் போனால் அது படிகங்கள் வடிவில் உடலின் மூட்டுகளில் குவியத் தொடங்குகிறது. முழங்கால்கள், கைகள் மற்றும் கால்விரல்களில் வலி மிகவும் கடுமையானது. அது ஒரு ஊசி போல் உணர்வு ஏற்படும். யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தால் எதை தவிர்க்க வேண்டும்? நீரிழிவு நோயாளிகளுக்கு இனிப்பு எப்படி எதிரியோ அதேபோல் கீல்வாத நோயாளிகளுக்கு இனிப்பு பானங்கள் மற்றும் இனிப்பு உணவுகள் பிரச்சனைக்குரியதாக உள்ளன. எல்லா வகையான ஆல்கஹால்களிலும் பியூரின் அளவு இல்லை என்றாலும் ஆல்கஹால் சிறுநீரகத்திலிருந்து யூரிக் அமிலத்தை வெளியிடுவதை தடுத்து உடலுக்கு திருப்பித் தருகிறது. சிவப்பு இறைச்சி, கடல் உணவு, ஆட்டிறைச்சியின் கிரேவியில் யூரிக் அமிலத்தின் அளவு அதிகம். இந்த உணவுகள் அனைத்தும் யூரிக் அமிலத்தை அதிகரிப்பதில் வில்லன்களாக செயல்படுகின்றன. பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ரெடிமேட் உணவுகள், இட்லி, தோசை, ரெடிமேட் சப்பாத்தி, ரெடிமேட் பரோட்டா, ரெடிமேட் உணவுகள், ஃப்ரீ குக் உணவுகள், நூடுல்ஸ், 2 நிமிடம் வேக வைத்து எடுத்துக்கொள்ளும் உணவுகள் போன்றவை எல்லாமே தவிர்க்க வேண்டும். இது உடலில் பியூரின் அளவை அதிகரிக்கிறது. இது இரத்தத்தில் யூரிக் அமில அளவை அதிகரிக்க செய்கிறது. வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கொள்வது நல்லது. காலிஃப்ளவர் மற்றும் காளான்கள் யூரிக் அமிலத்தின் அபாயத்தை அதிகரிக்கும் சில காய்கறிகள். யூரிக் ஆசிட் குறைக்க என்ன சாப்பிட வேண்டும்? 1. யூரிக் ஆசிட் படிகங்களை எளிதில் உடைத்து சிறுநீரின் மூலம் உடலில் இருந்து வெளியேற்ற உங்கள் தினசரி உணவில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கொய்யா பழத்தை தினமும் சாப்பிடுவது மிகவும் நன்மை பயக்கும். யூரிக் அமிலம் அதிகம் உள்ளவர்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் கொய்யா பழத்தை சாப்பிட வேண்டும். வைட்டமின் சி நிறைந்த கொய்யாவை சாப்பிடுவதால் யூரிக் அமிலம் கட்டுக்குள் இருக்கும். இதனை ஜூஸ் செய்து தினமும் உட்கொள்ளலாம். இது யூரிக் அமில அளவை குறைத்து உடலில் ஏற்படும் வீக்கம் மற்றும் வலியை குறைக்கிறது.
தண்ணீர், வாட்டர் பாட்டில் எப்பொழுதும் உங்களுடன் வைத்துக் கொண்டு முயற்சி செய்யுங்கள். தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொண்டால் யூரிக் ஆசிட் குறையும். யூரிக் அமில படிகங்கள் இது நமது மூட்டுகளில் சிக்கி வலியை உண்டாக்கும். நீர் அவற்றை எளிதில் வெளியேற்றும். தண்ணீர் குடிப்பதற்கும் ஒரு காலம் உண்டு. சிறிது நேரத்தையும் ஒதுக்க வேண்டும். காலையில் பல் துலக்காமல் 3 கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும். காலை உணவு மற்றும் மதிய உணவுக்குப் பிறகு 1 மணி நேரம் கழித்து 1 லிட்டர் தண்ணீர் குடிக்கவும். மாலையில் சிற்றுண்டி சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு பிறகு மற்றும் அரை மணி நேரத்திற்கு முன் இந்த நேரத்தில் 1 லிட்டர் சில நாட்கள் இப்படி தண்ணீர் குடியுங்கள். யூரிக் ஆசிட் கண்டிப்பாக குறையும். முகத்தில் இயற்கையான பொலிவு இருக்கும். முடக்கத்தான் கீரை மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு அரிய கீரையாகும். தமிழ்நாட்டு கிராமங்களில் எல்லோர் வீட்டு கொல்லைப்புறத்திலும் இது படர்ந்து கிடக்கும். ஆஸ்திரேலியாவில் உள்ள குயின்ஸ் யூனிவர்சிட்டி செய்த ஆராய்ச்சியில் முடக்கத்தானிலுள்ள டாலைட்ஸ் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் யூரிக் ஆசிட்டை கரைக்கும் சக்தி படைத்திருப்பதை அறிந்து மேலும் இந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வெற்றியும் கண்டுள்ளார்கள். இதன் சிறப்பு குணம் நமது மூட்டுகளில் எங்கு யூரிக் ஆசிட் இருந்தாலும் அதை கரைத்து சிறுநீரகத்திற்கு எடுத்துச் சென்றுவிடும். இதுபோல் எடுத்துச் சென்று சிறுநீராக வெளியேற்றும் போது அது சோடியம் மற்றும் பொட்டாசியம் இவைகளை நம் உடலிலே விட்டுவிடுகிறது. இதனால் நமக்கு உடல் சோர்வு ஏற்படுவதில்லை. மூட்டுகளுக்கு கனிப்பொருள் சக்தியும் அளிக்கிறது. முடக்கத்தான் கீரையை தோசை மாவில் கரைத்து தோசை செய்து சாப்பிட வேண்டும். அந்த கீரையை கொதிக்க வைத்து உண்ணக்கூடாது. அதனுள் உள்ள மருத்துவ சத்துக்கள் கொதிக்க வைப்பதின் மூலம் அழிந்துவிடும். சிறுநீரகத்திற்கு எடுத்துச் சென்றுவிடும். இதுபோல் எடுத்துச் சென்று சிறுநீராக வெளியேற்றும் போது அது சோடியம் மற்றும் பொட்டாசியம் இவைகளை நம் உடலிலே விட்டுவிடுகிறது. இதனால் நமக்கு உடல் சோர்வு ஏற்படுவதில்லை. மூட்டுகளுக்கு கனிப்பொருள் சக்தியும் அளிக்கிறது. முடக்கத்தான் கீரையை தோசை மாவில் கரைத்து தோசை செய்து சாப்பிட வேண்டும். அந்த கீரையை கொதிக்க வைத்து உண்ணக்கூடாது. அதனுள் உள்ள மருத்துவ சத்துக்கள் கொதிக்க வைப்பதின் மூலம் அழிந்துவிடும். கீரைகள் யூரிக் அமில அளவை கட்டுப்படுத்துவதில் அதிசயங்களைச் செய்யும் மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. யூரிக் அமில அளவு அதிகம் உள்ளவர்கள் கீரையை சாப்பிடுவதன் மூலம் யூரிக் அமில அளவை எளிதில் கட்டுப்படுத்தலாம். கீரையிலிருந்து சாறு செய்து சாப்பிடலாம். ஒரு ஸ்பூன் கீரையை ஒரு கிளாஸ் தண்ணீரில் கலந்து இரவு முழுவதும் வைத்திருந்து காலையில் கொதிக்க வைத்து சாப்பிட நல்ல பலன் கிடைக்கும். கறிவேப்பிலை ஆயுர்வேதத்தில் கறிவேப்பிலையை பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்துகிறது. நாம் தான் உணவில் உள்ள கறிவேப்பிலையை ஓரமாக எடுத்து வைத்து விடுகிறோம். கறிவேப்பிலையில் உள்ள அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் யூரிக் அமிலத்தின் அளவை கட்டுப்படுத்துகின்றன. கல்லீரல் ஆரோக்கியத்துக்கும் கறிவேப்பிலை உதவி செய்யும். இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான யூரிக் அமிலத்தை சிறுநீரின் வழியே வடிகட்டி அனுப்பும்.
சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.